கிறிஸ்டி மட்டுமே இந்த ரேஷன் துறையில் மட்டும் அவங்க அடித்த பணம் 5000 கோடி ரூபா மினிமம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், நான் கேட்குறது என்னன்னா, இதை வந்து அமைச்சர் சக்கரபாணியிடம், முதலமைச்சரிடம் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, 992 கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கு, அவர்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத கேளுங்க.
ம்.
எப்படி 288 ரூபாங்கிறது IAS அதிகாரிகளே ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி. அப்படி இருக்கும்போது 598 ரூபாய் ஒரு டன்னுக்கு எப்படி கொடுத்தாங்க? 107% அதிகமாக எப்படி ரேட்டு கொடுத்தீங்க? அரசு என்ன சொல்லுதுன்னா, நான் குறைவான பொருள் தான் அனுப்ப முடியுது, ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன் பணம் இல்லை?
ம்.
1000 கோடி ரூபாய் இங்கே கொள்ளையடிக்கிறதுக்கு எப்படி பணம் இருக்குது?
ம்.
இப்போ இந்த பணம் யார் பணம்? ரேஷன் துறையோடைய பணம். ரேஷன் துறையோட பணம் நீங்கள் 1000 கோடியை கொண்டு போய் கிறிஸ்டி கையில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி பொருள் வாங்க பணம் இருக்கும்? 1000 கோடிக்கு இப்போ எப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, வெளியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 2000 கோடி போச்சுன்னா எவ்வளோ குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படும், அதெல்லாம் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், PTR அவர்களே சொல்லியிருக்கிறாரு, 50% லீக்கேஜ் இருக்குது டாஸ்மாக்கில், 50% லீக்கேஜ். அதாவது என்ன, அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி உதாரணத்துக்கு 50,000 கோடி ரூபாய் நம்ம டாஸ்மாக்கில் வந்து சேல் ஆகுது அப்படின்னு சொன்னால், 50% வர லீக்கேஜ் இருக்குன்னா, அதாவது 50% வந்து அதில் லீக்கேஜ் இருக்குது அப்படின்றார். அப்போ 50% லீக்கேஜ் இருக்குன்னா, ஸோ அது 50,000 கோடி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ வரக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது டிஸ்டிலரியிலேருந்து அவங்க தனியாக தயாரித்து எக்ஸைஸ்குள்ளேயே வராமல் பல இது போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், அது ஒரு எக்ஸ்ட்ரா 20,000 கோடியா, 30,000 கோடியா, 50,000 கோடியா யாருக்கும் தெரியாது. அப்போ அது ஒரு பக்கம் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நம்ம பார்க்குறோம். கம்ப்ளீட்டாக அந்த ஒரு ஓபிஎஸ் இன்று சேர்வாரா, நாளை மாட்டாரா, இப்படி தான் வந்து ஃபுல் டிபேட் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இதை உதாரணத்துக்கு இந்த இவ்வளோ பெரிய ஒரு ஊழல், இவ்வளோ ஆதாரங்களை நம்ம சும்மா கொடுக்கல. இதெல்லாம் வந்து 546 பக்கம் ஆதாரத்தோடு தான், 565 பக்கம் ஆதாரத்தோட 40 பக்கம் புகார் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறோம். அப்போ இதை கூட நீங்கள் வந்து விவாதம் செய்ய மாட்டீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், இந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க, செய்தியாக கூட இந்த விஷயங்களை போட மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அறப்போர் இயக்கத்திலிருந்து ஜெயராமன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
மக்களுடைய உயிராதாரமான ஒன்று ரேஷன் கடை உணவு. இப்போ அதில் இந்த அரசனுடைய டெண்டரில் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு ஒரு டெண்டரில் ஒரு முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் இரண்டு அரசுகளும் இதுக்குள்ளே பின்னணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன டெண்டர், அதில் என்ன ஊழல், 1000 கோடி ரூபாய்க்கு என்ன ஊழல் அதில்?
ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, இன்றைக்கி ரேஷன் துறையில் நெல் வந்து ஒரு ஒரு விவசாயி வந்து நேரடி கொள்முதல் நிலையத்தில் வந்து அவருடைய நெல் அறுவடை பண்ணதுக்கப்புறம் போட்டுருவார். போட்டதுக்கு பிறகு அந்த நேரடி கொள்முதல் நிலையத்திலேருந்து அந்த நெல்லை எடுத்துகிட்டு வருது, கொடவுனில் போடுறது, கொடவுனில் வந்து போய் அதை அரிசியாக மாற்றுறது, இது எல்லாமே தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் தான் செய்கிறாங்க, வாணிப கழகம். இந்த சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் வந்து இதற்கு ஒரு டெண்டர் போடுவாங்க, யார் வந்து இந்த போக்குவரத்தை செய்வாங்க அப்படிங்கிறதுக்கான. அதுக்கு வந்து அந்தந்த ஊரில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஆட்கள் இருப்பாங்க, லாரி ஓட்டுறவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லாரி வச்சுருப்பாங்க, 10 லாரி வச்சுருப்பாங்க, 20 லாரி வச்சுருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி கான்ட்ராக்டை எடுத்து அவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஓட்டுவாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு எவ்வளோ விலைக்கு இது செய்யலாம் அப்படின்னும் போது அவங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் முதல் ஒரு 5 கிலோமீட்டரு முன்னாடிலாம் 200லேருந்து 250க்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 8 கிலோமீட்டர்னும் போது கிட்டத்தட்ட 300 ரூபா ரேட்டுக்கு ஓட்டுறாங்க. 250லேருந்து 300 ரூபா ரேட்டுக்குள்ளே ஓட்டுறாங்க. தமிழ்நாடு அரசு வந்து அப்போது இதுக்கு மார்க்கெட் சர்வே எல்லாம் பண்ணி ஒரு டெண்டர் போடுவதற்கு மார்க்கெட் சர்வே எல்லாம் பண்ணி என்னென்னா 288 ரூபாய் முதல் 8 கிலோமீட்டருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ முதல் 5 கிலோமீட்டருக்கு 200லேருந்து 250க்குள்ளே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. 8 கிலோமீட்டருக்கு வரும்போது 288 ரூபாய் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த 288 ரூபாய் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ரேட்டு தான். இப்போ ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா 184 ரூபா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அப்போது 288ங்கிறதே நல்ல ரேட்டு தான். ஏன்னா இங்கே கொஞ்சம் கூலிலாம் அதிகமாக இருக்கும், இங்கே இருக்கிற டேக்ஸு இது எல்லாத்தையுமே அவங்க கணக்கு பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அது எல்லாம் வச்சு பார்க்கும்போது 288ங்கிறது ஒரு நல்ல ரேட்டு தான். இன்ஃபேக்ட் இந்த டெண்டரில் வந்து பங்கெடுக்க விரும்பக்கூடியவங்க 270 ரூபாய் 280 ரூபாய்க்கெல்லாம் ரேட்டு போட்டிருக்கிறாங்க.
ம்
அந்தந்த ஊரில் இருக்கிற லாரி ஓனர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, 280 ரூபாய்க்கெல்லாம் கூட அவங்க ஒப்பந்தத்துக்கு பங்கெடுத்து ரேட்டு போடுறாங்க. இப்போது இன்ஃபேக்ட் இந்த டெண்டர் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அங்கே இருக்கிற லாரி ஓனரை வச்சு ஓட்ட வைக்கிறாங்க கொட்டேஷன் பேசிஸில். எவ்வளோ ரூபாய்க்கு தெரியுமா? 300 ரூபாயிலேருந்து 330 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஓட்டிகிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் நெகோசியேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லி கடைசியாக வந்து 598 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்குன்னு எல்லா மாவட்டத்துங்களையும் டெண்டர் கொடுத்துட்றாங்க.
ம்
598 ரூபாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா 288 ரூபா எங்கே இருக்குது, 598 ரூபா எங்கே இருக்குது? ஒரு மெட்ரிக் டன்னுக்கே 310 ரூபா வித்தியாசம்.
210 ரூபா.
ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 310 ரூபா வித்தியாசம்.
ம் ம்
அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷம் நாங்கள் 40 லட்சம் டன் விவசாயிகள் கிட்ட இருந்து நல்ல ப்ரொக்யூர் பண்ணியிருக்கிறோன்றாங்க.
ம்
அப்போ அந்த 40 லட்சம் டன்னை அவங்க வெவ்வேறு குடவுனுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் இப்போ இவங்களுடைய வேலை. அது எவ்வளோ ட்ரிப் அடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரடி கொள்முதல் மையத்துலேருந்து குடவுனுக்கு போகும், குடவுன்லேருந்து மில்லுக்கு போகும், மில்லுலேருந்து குடவுனுக்கு வரும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு 8 கிலோமீட்டர்.
ம்
அப்போ ஒரு நெல்லே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5-6 மூமெண்ட் நடக்கும். ட்ரெயினுக்கு போகும், எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் ட்ரெயினில் போய் வேறு மாவட்டத்துக்கு போகும், அந்த மாவட்டத்தில் 2 குடவுன், டிஸ்ட்ரிக்ட் குடவுனுக்கு போகும், தாலுக் குடவுனுக்கு போகும். அப்போ அந்த மாதிரி 6 வாட்டி நகரும். நம்ம 4 வாட்டி நகருதுன்னே வச்சுப்போம்.
அப்படி வச்சுக்கிட்டா கூட 40 லட்சம் டன் இன்ட்டு 4 மடங்கு, 4 ட்ரிப்பு இன்ட்டு 310 ரூபாய் இழப்பு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. இதுவே 496 கோடி ரூபாய். இது 2 வருஷ டெண்டர். ஒரு வருஷத்துக்கு 496 கோடி, 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 992 கோடி ரூபாய்.
இப்போது திருஷ்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தான் சொல்கிறீங்க. இப்போ இந்த 3 நிறுவனங்களும் இப்போ டெண்டர் போய்க்கிற 3 நிறுவனமும் திருஷ்டி நிறுவனத்துடைய ஒரு பினாமி நிறுவனம் நீ எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? முதல்ல திருஷ்டி நிறுவனத்தின் மேலே ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதுக்கு முதல்ல அந்த திருஷ்டி நிறுவனத்தை பற்றி இருக்கக்கூடிய ஏற்கனவே கடந்த காலங்களில் என்ன நடந்தது?
சரி, கிறிஸ்டி நிறுவனம் வந்து பல முறைகேடுகளில் அவங்க ஈடுபட்டது வந்து எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப முக்கியமாக முட்டையில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வந்தது. முட்டையில் வந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க முதல்ல சத்துணவில் வராங்க, அப்புறம் முட்டையில் வந்தாங்க. முட்டையிலேயே அதிகமான ரேட்டு கொடுத்துருக்குறாங்கன்னா நிறைய சர்ச்சைகள் அப்போவே குற்றச்சாட்டுகள்லாம் 10 வருஷம் முன்னாடியே வந்தது.
ம்.
2017-18 இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணுறாங்க. 2400 கோடி ரூபாய் அவங்க ஒரு நியூஸ் என்ன வந்ததுன்னா, அவர்கள் வந்து லஞ்சமாக கொடுத்த பணம், பல்வேறு அதிகாரிகளுக்கு எல்லாம் கொடுத்த பணமே 2000 கோடிக்கு மேலே அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. வரி ஏய்ப்பு இதெல்லாம் சேர்த்து இன்கம் டேக்ஸ் வந்து போடுறாங்க. அப்போது 2017-18க்கு பிறகு நம்ம அந்த 2015லேருந்து 21 காலகட்டத்தில் அவங்க அரிசி சக்கரை பாமாயில்ல இதே மாதிரி ஒரு ஊழலை பண்ணுறாங்க அதிமுக ஆட்சி காலத்தில்.
அதிமுக ஆட்சி காலத்தில். ஆ.
அதோடைய புகாரை 2021 நம்ம வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறோம் 2028 கோடிக்கு. அது வந்து நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னி வரைக்கும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டுறாங்க. நாங்கள் நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டோம். வழக்கு போட்டால் நீதிபதி கேட்குறாரு, என்னப்பா இவ்வளவு ஆதாரங்களை கொடுத்துருக்குறாங்க, இவ்வளோ ஸ்பூன் ஃபீடு பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு ஏன்ப்பா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
ஜட்ஜே கேட்குறாரு லஞ்ச ஒழிப்புத்துறையை பார்த்து, இன்னும் 6 மாதம் டைம் கொடுங்க பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. அதுலேருந்து 1.5 வருஷம் ஓடி போச்சு. இன்னி வரைக்கும் அவங்க நடவடிக்கை எடுக்கலை.
ம்.
இப்போ நம்ம கண்டெம்ட்டுக்கு போய் அவங்கள எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கே கண்டெம்ட்டுக்கு போகணும். அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலுக்கு, கிறிஸ்டி ஊழலுக்கு திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வைக்கிறதுக்கு, ஒரு எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கு கூட கண்டெம்ட் போனால் தான் முடியும். அதுதான் சுச்சுவேஷன். அப்போது இது ஒரு பக்கம் நடக்குது. இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஊழலே பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு வாட்டி நடக்குது. 2020 ஒரு வாட்டி கொடுக்கப்பட்டு அந்த டேட்டா நமக்கு தகவல் அறியும் முறை வச்சதுல இவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் எவ்வளவோ அழுத்தம் கொடுத்து சொல்லி இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படுது, இந்த டெண்டரை ஏன் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா 5 வருஷ டெண்டரை 3 வருஷமாக சுருக்கி ரத்து பண்ணிட்டாங்க. சரி, ரத்து பண்ணிட்டாங்க, இனிமேலாச்சும் சந்தை மதிப்புக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தா திரும்ப மாவட்ட அளவில் டெண்டர் போட்டு திரும்ப கிறிஸ்டிக்கே கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, எந்த இதில் இப்போ ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில்
ஒரே ஒரு விஷயந்தான், அது அதிமுக கொள்ளடிச்சு போயிட்டாங்க, நாங்கள் கொள்ளடிக்க வேணாமா, அந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டு இப்போ நாங்கள் போட்டு கொள்ளடிக்கிறோம். அப்போது நான் என்ன சொல்கிறேன், கிறிஸ்டி மட்டுமே இந்த ரேஷன் துறையில் மட்டும் அவங்க அடித்த பணம் 5000 கோடி ரூபா மினிமம்.
இந்த 5 வருஷத்துலையா இல்லை 10 வருஷத்துல?
இந்த 10 வருஷத்தில் எடுத்துக்கோ, 10 வருஷத்தில் அவங்க ரேஷன் துறையில் அடித்த பணம் அப்படின்னா 5000 கோடி ரூபா மினிமம் நான் சொல்கிறது.
ம்
இதை தவிர சமூக அந்த சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு அது தனி.
ம்
பல ஐஏஎஸ் அதிகாரி அவங்களுடைய கைவசம் இருக்கிறாங்க. இன்றைக்கி கிறிஸ்டி குமாரசாமி வந்து செக்ரட்டேரியட்டுக்குள்ளே நடந்து போனார்னா யாரும் தடுக்க கூட மாட்டாங்க. ஒரு நேரம் ஐஏஎஸ் அதிகாரி ரூம்குள்ளேயே நடந்து போவார். அங்கே வெளியில் இருக்கிற ஆட்கள் யாரும் கூட தடுக்க கூட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் நம்ம போனோம்னா, சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் நான் ஒரு ஆர்டிஐ செகண்ட் அப்பீல் இந்த டிரான்ஸ்போர்ட் போகிறது நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் போனால் அவங்க என்னென்னா தகவல் வந்து கொடுக்கவே இல்லை. ரெண்டாவது மேல்முறையீட்டில் போய் ரெண்டாவது மேல்முறையில் தகவல் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு பிறகும் அந்த அதிகாரியை திட்டி கொடுப்பான்னு சொல்லியாச்சு. அப்பயும் அவங்க இன்னி வரைக்கும் தகவல் கொடுக்கல.
ம்
ஏன்னா கிறிஸ்டி வந்து அந்த அளவிற்கு கவனிக்கிறாங்க இந்த சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை.
இல்லை, இப்போது இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காரு கிறிஸ்டின் நிறுவனம். இருந்தாலும் அந்த நிறுவனத்துக்கு திரும்ப திரும்ப வழங்கப்படுவதற்கு ஒரு அரசியல் ரீதியாக அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் அவருக்கு என்னது இருக்கு?
பேக்ரவுண்ட் வந்து நல்ல உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் அவங்களோட ஒரு நல்ல கூட்டு சதியில் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சுதாதேவி ஐஏஎஸ் எடுத்துட்டீங்கன்னா, சுதாதேவி ஐஏஎஸ் கிறிஸ்டி குமாரசாமியோடைய அவங்க வந்து அள்ளி அள்ளி இப்படி டெண்டர்கள் கொடுத்தாங்க அதிகமான விலைக்குன்னு ஆதாரத்தோடு கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போது வந்து இந்த அரசாங்கம் வந்த பிறகு அவங்கள ஒரு டம்மி போஸ்ட்டில் கொண்டு போய் போட்டாங்க. இப்போ அவங்க இமாச்சல் பிரதேஷ் கேட்டார், இமாச்சல் பிரதேஷ்க்கே ஓடி போயிட்டாங்க. சீனியர் அதிகாரி என்ன சொன்னார், 15 வருஷமாக நாங்கள் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில நேர்மையான அதிகாரிகளை இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நிப்பாட்டணும், இதனால் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுது. சக்கரை பாமாயில் எஃப்ஐஆர் போடாட்டாலும் நாங்கள் அந்த 2021 கண்டிஷனெல்லாம் இன்றைக்கி வந்து மாற்ற வச்சு இன்றைக்கி 10 பேர் 15 பேர் போட்டி போடுற ஒரு நிலை வந்து பருப்பு சக்கரை பாமாயில் கிறிஸ்டி இது வரைக்கும் உள்ள வந்து பெரிய முறைகேடு பண்ண முடியல. அவங்கள லாஸ்ட் ஒரு 3 வருஷம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ம்
ஒரு சில டெண்டர்களில் நடக்குது, நாங்கள் உடனே திரும்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், ரத்து பண்ணுறாங்க, அந்த மாதிரி நடக்குது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அங்கே நிப்பாட்டினா இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இவ்வளோ பெரிய ஊழல் திரும்ப இங்கே நடக்குது. அப்போது அந்த அளவுக்கு சீனியர் அளவில் இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா 12.5 கோடி ரூபா கிறிஸ்டி ஃப்ரைட்கிராம் டொனேஷன் கொடுக்குறாங்க பாஜகவுக்கு.
ம்
இந்த காலகட்டத்தில், இந்த டெண்டர் காலகட்டத்தில் 5 கோடி ரூபா கிறிஸ்டி ஃப்ரைட்ராம் கர்நாடகா டொனேஷன் கொடுக்குறாங்க. 6.2 க்ரோஸ் கொடுத்துருக்காங்க. 6.2 கோடி 2024 மட்டுமே மொத்த டொனேஷன் கொடுத்துருக்காங்க. 5 கோடி கர்நாடகா கிறிஸ்டி கம்பெனி கொடுத்துருக்காங்க. 1.2 க்ரோஸ் தமிழ்நாடு கிறிஸ்டி கம்பெனி கொடுத்துருக்காங்க பிஜேபி. அப்போ ஒரு பக்கம் இவங்களோட டொனேஷன் போகுது, ஒரு பக்கம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அப்போ அதிகாரியை வந்து சைன் போடுற ஒரு நேர்மையான அதிகாரி இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்கள மாற்றிட்டோ அவங்கள வந்து வேலைக்கு வராமல் நீங்கள் லீவ் போட்டு போங்கன்னு சொல்லியோ எளிதாக அவங்களால அழுத்தம் கொடுத்து பண்ண முடியுது.
ம்
அப்போ வெளியில் இவங்க வந்து என்னெல்லாமோ அடிச்சுக்கிற மாதிரி நாடகம்லாம் போடுறாங்க.
ம் ம்.
வெளியில் அவங்க அந்த மாதிரி நாடகம் போடுறது அவங்களுக்கு பொலிட்டிக்கலாக வந்து ஒரு ஸ்கோரிங் பாயிண்ட்டாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டணி வச்சு ரெண்டு பேரும் நல்லா கொள்ளை அடிக்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் நம்ம வந்து பார்க்குறோம்.
சரி, இப்போது அந்த ரேஷன் கடையில் இந்த டெண்டரில் முறைகேடு நடக்கிறது மூலிமா ஒரு இது மூலயமா என்ன மக்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி, மக்களுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை எதுலேயுமே வந்து கிறிஸ்டி குமாரசாமி வண்டி ஓட்டலை, லாரி ஓட்டலை. அவர் என்ன பண்ணுறாரு, 600 ரூபா ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 598 ரூபா அரசாங்கத்துக்கிட்டேருந்து வாங்கிட்டு அவர் 300 ரூபா அவர் பாக்கெட்டில் போட்டுக்கிறாரு.
ம். ம்.
மீதி 300 ரூபா கொண்டு போய் இவ்வளோ நாளாக ஓட்டிகிட்டு இருந்தாங்கல்ல, இவ்வளோ நாளாக லாரி ஓட்டிகிட்டு இருந்தாங்கல்ல, அதே 300 ரூபாயை இன்னும் இவ்வளோ நாளாக நீங்கள் கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கிட்டு இருந்தீங்க, அதே நான் தரேன், நீங்கள் அந்த வேலையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் இன்றைக்கி அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
யார் அந்தந்த மாவட்டத்தில் லாரி ஓட்டிகிட்டு இருந்தாங்களோ முன்னாடி 300 ரூபா கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி கிறிஸ்டி கிட்டேருந்து 300 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அதுக்கு கவர்மெண்ட்டே கொடுத்துட்டு போகலாம்ல.
ம்.
வெறும் பில்லை போட்டு இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு கிறிஸ்டிக்கு 300 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அவங்க அடிக்கிறாங்க, பாக்கெட் பண்ணுறாங்க.
ம்.
இதுதான் இந்த 992 கோடி ரூபாய். இப்போ ரேஷன் துறையில் என்ன நடக்குதுன்னா, மக்கள் என்ன பண்ணுறாங்க, ரேஷன் கடைக்கு போகிறாங்க. முதல் ஒரு வாரத்தில் அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா நான் 10வது நாள் போனால் எனக்கு பருப்பு கிடைக்க மாட்டேங்குது, 20வது நாள் போனால் சக்கரை கிடைக்க மாட்டேங்குது. ஏன் அப்படி கிடைக்காம இருக்குது? உங்கள் ரேஷன் கார்டு, ஒரு ரேஷன் கார்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5000 பேர் இருக்கிறாங்கன்னா அரசாங்கம் என்ன பண்ணும், இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, இந்த நபர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ சக்கரை எவ்வளோ பாமாயில்னு தெரியும். அப்போ 5000 பேருக்கு கூட்டினீங்கன்னா எவ்வளோ கிலோ சக்கரை இந்த ரேஷன் கடைக்கு தேவைன்னு அரசாங்கத்துக்கு தெரியும். அப்போ அவ்வளோ கிலோ சக்கரை தானே அனுப்பணும். அவ்வளோ கிலோ சக்கரையும் பருப்பும் பாமாயிலும் அனுப்புனீங்கன்னா நான் முதல் நாள் போனாலும் என் ரேஷன் கார்டுக்கு இருக்கணும், 30வது நாள் போனாலும் அந்த ரேஷன் கார்டில் இருக்கணுமா இல்லையா பொருள்?
ம்.
என் பொருள் எப்படி காணாமல் போகும்? அரசு என்ன சொல்லுதுன்னா, நான் குறைவான பொருள் தான் அனுப்ப முடியுது, ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லுது. ஏன் பணம் இல்லை?
ம்.
1000 கோடி ரூபாய் இங்கே கொள்ளையடிக்கிறதுக்கு எப்படி பணம் இருக்குது?
ம்.
இப்போ இந்த பணம் யார் பணம்? ரேஷன் துறையோடைய பணம். ரேஷன் துறையோட பணம் நீங்கள் 1000 கோடியை கொண்டு போய் கிறிஸ்டி கையில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி பொருள் வாங்க பணம் இருக்கும்?
1000 கோடி பெரிய பட்ஜெட்ல 2150 கோடிக்குள்ள இப்போ கேட்டுட்டு இருக்காங்க.
1000 கோடிக்கு இப்போ எப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, வெளியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 2000 கோடி போச்சுன்னா எவ்வளோ குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படும், அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு நேர்மையான ஒரு சண்டையாக இருந்தால் நம்ம வந்து நல்ல விஷயம்னு சொல்லலாம். இது எதுவும் வெறும் ட்ராமா மட்டும் நீங்கள் போட்டுட்டு இங்கே பாருங்க எப்படி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கொள்ளை போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ இவங்க கொள்ளை அடிக்கிற பணத்தில் ஒரு 2% நிப்பாட்டினாலே அந்த 2000 கோடி வந்துடும். நீங்கள் டாஸ்மாக் இது அது எல்லா கொள்ளையும் எடுத்து போட்டு இவங்க அடிக்கிற கொள்ளையில் ஒரு 2% நிப்பாட்டினாலே இந்த 2000 கோடி அரசுக்கு வந்துடும் இல்லையா?
ம். ம்.
அப்போது நீங்கள் அந்த இதுதான். இப்போ ஊழலுக்கு தான் மொழியே கிடையாது. மொழியை வச்சு எப்படிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம்.
ஆனால் உள்ளுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் கேமாக இவங்க இவங்களுக்குள்ளே பண்ணிக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ளே எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் இதுலேருந்து பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை தொடர்ந்து டாஸ்மாக் தலைமையகத்தில் தொடர்ந்து ரைடுகள் போயிட்டுருக்கு. வெளி செய்திகளாகவும் 1,00,000 கோடி ரூபா வரைக்கும் கைப்பற்றப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் ஆவணங்கள், முக்கியமான ஆவணங்கள்லாம் சிக்கினதாக சொல்கிறாங்க. என்ன சார் அந்த டாஸ்மார்க்கில் அந்த தலைமை அலுவலகத்தில் நடந்த அந்த ரைடை வந்து எப்படி பார்க்குறது சார்?
டாஸ்மாக் வந்து இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் டாஸ்மாக்கில் இருக்கிறது வந்து தொடர்ந்து பேசப்பட்டு தான் வருது. உதாரணத்துக்கு டாஸ்மாக்கில் லைசன்ஸ் கொடுப்பதேலேருந்து ஆரம்பிச்சிங்கனாலே பல பிரச்சனை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து எஸ்ஜே டிஸ்டிலரி, நீங்கள் அக்காடு இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு. இப்போ எஸ்என்ஜே டிஸ்டிலரி பார்த்தீங்கன்னா எஸ்என் ஜெயமுருகன் ஒரு நபரோட அவருக்கு ஃபஸ்ட்டு லைசன்ஸ் எப்படி தெரியுமா கிடைக்குது டாஸ்மாக்கில்? நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் 2008 அவருக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் அவருக்கு டாஸ்மாக்கில் சப்ளை பண்ணுறதுக்கு லைசன்ஸ் கொடுக்குது திமுக அரசு. மறுபக்கம் அவர் வந்து கருணாநிதி அவர்கள் கதை எழுதிய பெண் சிங்கம் மொழியின் ஓசைன்னு 2 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு 2008, 2010. ஒரு பக்கம் ப்ரொடக்ஷனு, இன்னொரு பக்கம் கையில் அவருக்கு லைசன்ஸ்.
ம்.
ஓடாத அந்த 2 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவருக்கு நஷ்டம், அதில் என்ன லாபம் வரப்போகுது? அப்போ ஆனால் லைசன்ஸ் இங்கே கிடச்சாச்சு இல்லையா?
ம்.
அப்போ இந்த லைசன்ஸ் கிடைக்குது அப்படின்னும் போது இந்த லைசன்ஸை வச்சு ஒரு 2 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த 2 வருஷத்தில் மட்டுமே 700-800 கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு ஆர்டர் வந்து உடனடியாக பெரிய அளவில் வழங்கப்படும்.
ம்.
ஜீரோலேருந்து டக்குன்னு. ஆமாம், அதே மாதிரி தான் ஜெகத் ரட்சகனுடைய எல்லை டிஸ்டிலரி.
700 crores.
அப்புறம் அதிமுக ஆட்சி வந்தப்பறம் மிடாஸ்க்கு அதே நடந்தது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிஸ்டிலரியிலேருந்து இப்போ PTR வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சார். அது வந்து நம்ம கேள்விப்படக்கூடியது கூட சமீபத்தில் கூட நான் வந்து ஒன்று கேள்விப்பட்டேன். அந்த கணக்கில் வராமல் டாஸ்மாக் பாட்டில்கள் எக்ஸைஸ்குள்ளே வராமல் விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இது வந்து PTR அவர்களே சொல்லியிருக்கிறாரு, 50% லீக்கேஜ் இருக்குது டாஸ்மாக்கில், 50% லீக்கேஜ். அதாவது என்ன, அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி உதாரணத்துக்கு 50,000 கோடி ரூபாய் நம்ம டாஸ்மாக்கில் வந்து சேல் ஆகுது அப்படின்னு சொன்னால் 50% வர லீக்கேஜ் இருக்குன்னா, அதாவது 50% வந்து அதில் லீக்கேஜ் இருக்குது அப்படின்றார். அப்போ 50% லீக்கேஜ் இருக்குன்னா இதற்கு ஈக்குவலாக இன்னொரு அமௌண்ட்டு வந்து டாஸ்மாக்குள்ளே வராமலேயே, அந்த எக்ஸைஸ் வரிக்குள்ளே வராமலேயே சேல் ஆகுது அப்படிங்கிறது அதோட அர்த்தம்.
1 லட்சம்.
அப் டு 50% இருக்கிறாரு. ஸோ அது 40%, 30% என்னங்கிறது நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இப்படி இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அப்போ அவர் சொல்லும் பொழுது அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர். ம்.
விஷயம் தெரியாமல் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
இல்லை. ஆமாம்.
இப்போ இது ஒரு மிகப்பெரிய வரி இழப்பாக அரசு வந்து பார்த்துருக்கணும். அரசுக்கு வர வேண்டிய பணம் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுனா விசாரணையாக நடந்திருக்கணும், இது நடக்கணும். இப்போ நான் என்ன கேள்விப்படுறேன்னா, இப்போ இடி வந்திருக்கிற ஆங்கிளில் பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் தான் டிஸ்டிலரிக்கும் இப்போ இந்த கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க போது டிஸ்டிலரியில் வந்து எவ்வளவு ப்ரொடக்ஷன் நடந்திருக்கு, அப்போ ஆனால் டாஸ்மாக் கடைக்கு எவ்வளவு போகுது, அப்போ அதை தவிர வேறு இடங்கள்ல அது சேல் பண்ணப்படுதா, எப்படி நடக்குது, எக்ஸைஸ்குள்ளேயே வராமல் நடக்குதா, இந்த விஷயங்களை தான் பார்க்குறதா சொல்கிறாங்க. ஸோ இதில் உண்மையிலேயே எவ்வளோ வந்திருக்கும், இப்போ ஒரு நியூஸில் பார்த்தா 1000 கோடி வரை அவங்க கண்டுபிடித்திருப்பதாகவும் அது ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்காக சொன்னதாகவும் இப்போ ஒரு செய்தி வந்து இன்றைக்கி நான் படித்தேன்.
ம்.
1000 கோடி ரூபாய் அளவுக்கு வரியை இப்பெல்லாம் அவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு. அப்போ அந்த அளவிற்கு நடந்திருக்கிறத இவங்க இனிஷியலாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா இது வந்து டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்திகள் வருது. அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல். இது ஒரு ஊழல் மட்டும் ஊழலாக இருப்பதற்கு மட்டும் தாண்டி இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா 3500 கோடி ரூபாய் தான் டாஸ்மாகுடைய ரெவன்யூ வந்து 2003 இருந்தது. 2025 நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது 50,000 கோடி ரூபாய் ரெவன்யூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்போது உண்மையிலேயே பாட்டிலுடைய ரேட்டு அந்த அளவுக்கு 15 மடங்கு அதிகமாச்சா, 20 மடங்கு அதிகமாச்சானா கிடையாது. பாட்டிலுடைய ரேட்டு 3 மடங்கு 4 மடங்கு தான் அதிகமாயிருக்கு அப்போலேருந்து பார்க்கும்போது.
ம். டாக்ஸஸ்.
இல்லை விலை சொல் குடிகாரர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
டாக்ஸஸ்.
அந்த அளவுக்கு இவங்க சேல்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறாங்கன்னா குடிகாரர்களை மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து குடிக்க அடிமைப்படுத்தினது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பன்மடங்கு அதிகமாயிருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ அது 50,000 கோடி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ வரக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது டிஸ்டிலரியிலேருந்து அவங்க தனியாக தயாரித்து எக்ஸைஸ்குள்ளேயே வராமல் பல இது போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஒரு எக்ஸ்ட்ரா 20,000 கோடியா, 30,000 கோடியா, 50,000 கோடியா யாருக்கும் தெரியாது. அப்போ அது ஒரு பக்கம் இருந்ததுன்னா அதையும் சேர்த்திங்கன்னா குடிகாரர்களை எந்த அளவிற்கு நம்ம வந்து கடந்த 20-25 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் அதிகப்படுத்தியிருக்கிறோம்.
இல்லை, அதான் பொதுவாக அமலாக்கத்துறையினோட ரைடு அப்படின்னால ஒரு அரசியல் நோக்கங்களோட தான் பார்க்கப்படுது.
ஆமாம்,
என்னை கடந்த காலம் இப்போ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒன்றா தான் இதை பார்க்கணுமா? ம்.
அதாவது இது அரசியல் ரீதியாக மட்டும்தான் இவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க சிபிஐ, இடி, ஐடியை. நீங்கள் வந்து அதை நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம முன்னாள் அமைச்சர் உதாரணத்துக்கு நம்ம வேலுமணி எடுத்துக்கோங்க, எஃப்ஐஆரே இருக்குது, சொத்து குவிப்பு வழக்கு எஃப்ஐஆரே இருக்குது.
ம்.
இடி ரைடு பண்ணாங்களா? ரைட்டா பண்ணாங்களா?
ம்.
பண்ணல.
ம்.
அதானி இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பண்ணாங்களா? பண்ணலை. அப்போது அரசியல் ரீதியாகத்தான் இவங்க நிறைய வேலைகளை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கான ஃப்ரீடம் மேலே என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் அவங்களால பண்ண முடியுது. யாரை வந்து போய் ரைடு பண்ணுறதுக்கு அலௌடோ அவங்க மட்டும் தான் அலௌடு. அப்போது ஒரு பக்கம் வந்து அவங்க ஒரு பாரபட்சமாகத்தான் நடக்கக்கூடிய ஏஜென்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது கிளியர். பட் ஆனால் இந்த ஆதாரங்களை அவர்கள் திரட்டும் போது இது ஏதோ இந்த ஆதாரங்களை பொய் ஆதாரம்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த ஆதாரங்கள்லாம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து நாளைக்கு கேஸாக மாறுமா, இதில் உண்மையிலேயே தண்டனைக்கு உட்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு. வெதர் இந்த எவிடன்ஸை யூஸ் பண்ணி அதுக்கு பயன்படுத்த போகிறாங்களா, இல்லை வந்து பிஜேபி வாஷிங் மிஷின்குள்ளே ஒவ்வொருத்தரையாக வர வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்த போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்த்தா தான் தெரியும்.
இப்போ நீங்கள் ரேஷன் கடை விஷயத்த வெளியே இப்போ நேற்றே நீங்கள் பேசியிருந்தீங்க, பல நாளும் பார்க்கப்பட்டிருக்குது. இதுவரை அரசு தரப்பில் ஏதாவது இது குறித்து ரிப்ளையோ ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்களா?
எதுவும் கொடுக்கல. இன்ஃபேக்ட் உள்ளுக்குள்ளே வந்து இது ஒரு பேச்சு பொருளாக இருக்குன்னு மட்டும் நாம் கேள்விப்பட்டோம். பட் உள்ளுக்குள்ளே இது வரைக்கும் வந்து அவர்கள் எந்த பதிலும் கொடுப்பதாக இல்லை. இன்ஃபேக்ட் இதை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் அவர்கள் இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது சைலண்டாக இருந்து கடந்து போயிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், நான் கேட்குறது என்னென்னா, இதை வந்து அமைச்சர் சக்கரபாணியிடம், முதலமைச்சரிடம் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, 992 கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கு, அவர்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத கேளுங்க.
ம்.
இப்போ ஒரே நிறுவனத்துக்கு எல்லா மாவட்டங்களையும் கொடுத்து எப்படி கொடுத்துருக்குறீங்க, ஒரே 3 நிறுவனங்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் எப்படி கொடுத்துருக்குறீங்கன்ற கேள்வியை கேளுங்க. எப்படி 288 ரூபாங்கிறது ஐஏஎஸ் அதிகாரிகளே ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி. அப்படி இருக்கும்போது 598 ரூபாய் ஒரு டன்னுக்கு எப்படி கொடுத்தாங்க, 107% அதிகமாக எப்படி ரேட்டு கொடுத்தீங்க அப்படிங்கிறத கேளுங்க. இதை வந்து இவர்களை கேட்க வேண்டும். மக்கள் இந்த மாதிரி மக்களும் ஊடகங்களும் இவர்களை வந்து மைக் நீட்டி அவங்களை கேட்கும் பொழுது தான் அவர்களுக்கு வந்து ஒரு கட்டாயம் ஏற்படும். இன்ஃபேக்ட் அந்த டெண்டர்லாம் பார்த்தீங்கன்னா சப்கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி சப்கான்ட்ராக்ட் பண்ணால் அந்த டெண்டர் ரத்து பண்ண முடியும்னு அந்த டெண்டர்லேயே இருக்குது. அப்போ ரத்து பண்ணாங்கனாலே இப்போ ஒரு பெரிய சேவிங்கு. ஸோ இன்றைக்கி அரசாங்கத்தை அதை செய்ய வைக்க வேண்டும். அப்போது இது வந்து இது எல்லாமே எங்கள் மக்கள் ப்ரெஷர் மூலமாகத்தான் நம்ம வந்து மாற்ற முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி நிலைமை என்னென்னா, ஆளுங்கட்சியோ இல்லை பிரதான எதிர்கட்சிகளோ அவர்கள் வந்து நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஊழல் விஷயங்கள்லையோ மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையோ அவங்க அடிச்சுக்கிறதே கிடையாது.
ம்.
அவங்க வந்து கொள்கை சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டு அது கம்ப்ளீட்டாக டேக் டைவர்ஷன் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நம்ம பார்க்குறோம், கம்ப்ளீட்டாக அந்த ஒரு ஓபிஎஸ் இன்று சேர்வாரா நாளை மாட்டாரா இப்படி தான் வந்து ஃபுல் டிபேட் வந்து போயிட்டுருக்கு. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை உதாரணத்துக்கு இந்த இந்த இவ்வளோ பெரிய ஒரு ஊழல், இவ்வளோ ஆதாரங்களை நம்ம சும்மா கொடுக்கல. இதெல்லாம் வந்து 546 பக்கம் ஆதாரத்தோடு தான், 565 பக்கம் ஆதாரத்தோட 40 பக்கம் புகார் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறோம்.
ம்.
அப்போ இதை கூட நீங்கள் வந்து விவாதம் செய்ய மாட்டீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், இந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க, செய்தியாக கூட இந்த விஷயங்களை போட மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த அளவிற்கு வந்து இன்றைக்கி எப்படி மீடியாக்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இன்னொரு பக்கம் வந்து எந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியில் வந்து பிரேசனாக ஓப்பனாக வந்து ஊழல்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பிரதான எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்பது கிடையாது. அப்போ யார் கேள்வி கேட்பாங்க? நீ மக்கள் மட்டும்தான் விழித்து கொண்டு இந்த கேள்விகளை கேட்டார்கள்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி. நன்றி.